நீலகிரி மாவட்டம் குன்னூர் ஊட்டி சாலையில் அமைந்துள்ள வெலிங்டன் ஐயப்பன் கோவிலில் மண்டல மகோற்சவ விழா நடந்தது. விழாவை முன்னிட்டு ஹரி குருசாமி தலைமையிலான ஐயப்ப பக்தர் குழுவினரின் பாலாபிஷேகம் நடந்தது. இதில் பகவதி சன்னதியின் முன்பு விளக்கேற்றி வழிபாடுகள் நடைபெற்றன. தொடர்ந்து கோவிலை சுற்றி சரண கோஷம் முழங்க பால்குடம் மற்றும் புஷ்ப ஊர்வலம் நடந்தது. ஐயப்பனுக்கு பாலாபிஷேகம், புஷ்பாஞ்சலி, மகா தீபாராதனைகள் காட்டப்பட்டன. அன்னதானம் வழங்கப்பட்டது. வரும் இருபத்தாறாம் தேதி மண்டல பூஜை நடக்கிறது. இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஜனவரி பதினான்காம் தேதி மகர ஜோதி சிறப்பு பூஜைகள் நடைபெறும். ஏற்பாடுகளை வெலிங்டன் ஐயப்பன் கோவில் பொதுச் செயலாளர் முரளிதரன் தலைமையில் ஐயப்ப பக்தர் குழுவினர் செய்தனர்.
காலுக்கு மெத்தை, காலுக்கு மெத்தை.